வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம் ஐயா.
வணக்கம். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன், திருவள்ளூர்ல இருந்து.
சனி பகவான் அந்த பேரை கேட்டாவே எல்லாருக்கும் ஒரு பதட்டம். அவரே பல கஷ்டங்கள் இன்னல்கள் கொடுக்கக்கூடியவர். அவருடைய பையன் மாந்தின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய தாக்கம் ஜாதகக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பா 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அது போல அவருடைய வீரியம் அதிகமா இருக்குமா? அந்த தோஷம் இருக்கிறவங்க எந்த கோயிலுக்கெல்லாம் போய் பரிகாரம் செய்யணும்? அதனுடைய தகவலை விரிவா சொல்ல முடியும்.
கரெக்டு தான். அப்பா 8 அடினா மகன் 16 அடின்றது கரெக்டு தான். சனீஸ்வர பகவானுடைய மகன் மாந்தி குளிகன் சொல்லுவாங்க.
மாந்தி
நம்ம டெய்லியும் ராகு காலம், யமகண்டம், குளிக காலம் சொல்லுவோம் இல்லையா? அப்ப குளிகன் என்பது அவர் தான்.
ஆமா.
குளிகன்னா அந்த குளிர்ச்சி தன்மையுடையவன். இப்போ mandhi dosham சொல்லிட்டு கேரளாவில் நிறைய பார்க்குறாங்க. கேரளா ஜோதிடத்துல மாந்தியை மையமாக வச்சுதான் அங்க ஜோதிடம் பயணிக்கிறாங்க.
ம்
அது மாந்தி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்றாங்க. தமிழகத்திலையும் வந்து மாந்தின்றது பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு பிரபலமா அந்த மாந்தியை பத்தி, மாந்தி தோஷத்தை பத்தி யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதனால பாதிப்புகள்லாம் வருது. இது சொன்னதுக்கு அப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு.
ம்
இப்போ சனி வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனின்னு சொல்றாங்க இல்லையா? அது அவருடைய ரோல். ஒவ்வொரு பகுதிக்கு போகும்போது அவர் ரோல். இந்த மாந்தின்றது எப்படின்னா, அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த பாதிப்புக்கு உள்ளாக்குவார்.
ம்
ஒரு ஜாதகருக்கு லக்னத்துல மாந்தி இருந்தால் அவர் குழப்பவாதியா இருப்பார்,
ம்
குழப்பத்தன்மையா இருப்பார். அடுத்தவங்க சொல்றதை கரெக்டா ரிசீவ் பண்ணிக்க மாட்டார். தன்னையை வந்து தெளிவாக வைத்துக்கொள்ள நான் முயற்சிப்பாரு. ஆனா அந்த அளவுக்கு அவரால் அதை வச்சுக்க முடியாது. அது வந்து மாந்தி வந்து தன் லக்னத்தில் இருக்கும் பொழுது, லக்னம்னா அவரு அந்த நபர்.
ம்
இதுதான் மாந்தியினுடைய 1ஆம் இடத்தினுடைய தோஷம். 2ஆம் இடம் மாந்தி இருந்தால் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். 2ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் அவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை அல்லது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், தனம் சொல்றோம், அது ரெண்டுத்துல ஏதாவது பிரச்சனைகள் வருது.
பணம்.
இப்ப மாந்தின்றது அவங்களே பார்க்கலாம் ஜாதகம் எடுத்துட்டோம்னா. ஏன்னா முன்னே வந்து ஜாதகத்துல வந்து மாந்திலாம் கிடைக்கிறது கிடையாது. இப்போ சாஃப்ட்வேர்ல எல்லாமே மாந்தி வந்து கரெக்டா எந்த இடத்துல அவங்க பர்த் டைமுக்கு எங்க மாந்தி உட்காருதுன்னு சொல்லிட்டு கரெக்டா வந்துருது. அப்ப அந்த மாந்தி எந்த இடத்துல இருக்கிறது கண்டுபிடிக்கணும். அப்ப 5ஆம் இடத்துல இருந்தா பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஊர்ல இருக்கிற பிரச்சனைகள், அந்த மாதிரிகள்லாம் கொஞ்சம் இருக்கும். 4ஆம் இடத்துல இருந்தா சுகஸ்தானங்கள், இதெல்லாம் கெட்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு.
ம்
அப்ப மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு ஏற்றாற்போல் உண்டான பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே மாந்தியை சுபத்தன்மை வாய்ந்த குருவோ அல்லது சூரிய பகவானோ பார்த்தார்கள் என்றால் அந்த மாந்தியினுடைய வீரியத்தன்மை குறையும்.
அவர் நல்ல பலனையும் தரக்கூடியவரா?
ஆமா, அவர் நல்ல பலனை சில சமயங்கள் இயக்குவார், கொடுப்பாரு. அதாவது இந்த ஏழரை சனி இந்த மாதிரிலாம் தன் தந்தையோட பிரிவுல இருந்து வெளியே வரும் பொழுது அவர் எந்த கட்டத்துல இருக்கிறாரோ அந்த கட்ட, இப்போ சனி வந்து ரொம்ப கடுமையா புடி புடி பிடிச்சிட்டு கடைசி நேரத்துல கொடுத்துட்டு போவார் சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆமா,
அந்த கடைசியில கொடுக்குறாருன்னா அவர் புள்ளதான்,
அவர் தான் அந்த வேலையை செய்வார்.
மாந்தி தான் அந்த வேலையை செய்வார். அப்ப மாந்தி எந்த இடத்துல இருக்காரோ, இப்ப சொல்லலாம், ஒருத்தர் ஏழரை சனி நடந்து முடிக்குதுன்னா அந்த டைம்ல முடியும் போது மாந்தி எந்த இடத்துல இருக்குதோ, இப்ப 4ஆம் இடத்துல இருக்கு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அந்த சனி ஏழரை சனி முடிஞ்ச உடனே நீ கண்டிப்பா வீடு கட்டுருப்பாங்க, அந்த வீடு கட்டுற யோகம் உனக்கு வந்து தைரியமா சொல்லலாம்.
ம். ம்.
அப்ப என்ன பார்ப்பாரு, சனி ஏழரை சனி முடிகிற நேரத்துல எப்படியாவது ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாரு. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஜாதக ரீதியா அந்த மாந்தி வந்து கொடுப்பனையும் கொடுக்குது, கொடுக்கறதையும் கொடுக்குது, தடுப்பார்.
தடுப்பார். ம்.
தடுப்பவரும் மாந்தி, கொடுப்பவரும் மாந்தி
ஐயா, இந்த தகவலை நீங்க சொல்லி இந்த பரிகாரம்லாம் கரெக்டா பண்றாங்க
பண்றாங்க. இது வந்து திருவள்ளூர் பக்கத்துல திருவலாங்காடு.
இல்ல? மற்ற பரிகாரம் போல இதை ஒரு பொருட்டா எடுத்து செய்யறாங்களா, இல்ல வெறுமை அப்படியே விட்டுறாங்க?
இல்ல செய்யறாங்க. இது மாந்தி தோஷன்றது சாஸ்திர ரீதியா சொல்லப்பட்டது, நம்ம புதுசா சொல்லல, ஏற்கனவே இருக்கிறது தானே அது.
ஓகே.
அது இருக்கிறத வந்து இப்ப சொல்ற போது புரிஞ்சுக்கிறாங்க, ஓ அதையே செஞ்சிருவோமேன்னு சொல்லிட்டு செய்யறாங்க.
ம். ம்.
செஞ்சா கண்டிப்பா அங்க ரிசல்ட் கிடைக்குது. அந்த மாந்தி பரிகாரன்ற திருவள்ளாங்காடுல பக்கத்துல, திருவள்ளூர் பக்கத்துல திருவள்ளாங்காடுன்ற சிவன் கோயில், சிவாலயம், அது காரைக்கால் அம்மையார் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில்.
ம். ஓகே.
அந்த கோயில்ல வந்து மாந்திக்குன்னு தனி சன்னதி பின்னாடி பக்கமா இருக்கு.
ம்.
சனிக்கிழமையில மாந்தி பரிகாரம் செய்யறாங்க. அப்போ செய்யும் பொழுது அந்த மாந்தி பரிகாரம் போய் சொன்னாலே போதும், அங்க கவர்மெண்ட்டே ஒரு ஃபீஸ் வாங்குது.
சரி,
அந்த ஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எதுவுமே எடுத்துட்டு போனா எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. அந்த தோஷ நிவர்த்திகளை செஞ்சு அவங்களை அனுப்புறாங்க. அது செஞ்சுட்டு வந்தத உடனே சில ரிசல்ட் என்கிட்ட சொல்றாங்க, பலன் இருக்கு.
நல்ல பலன் கிடைக்கும்.
இப்போ 7ஆம் இடத்துல களத்திர தோஷத்துல மாந்தி இருந்தாலும் நான் அங்க எழுதி ரெஃபர் பண்றேன், அவங்க போயிட்டு வராங்க.
ம்.
போயிட்டு வந்து ஒரு 2-3 மாசத்துல வந்து கல்யாணம் குதிருது. இது எல்லாரும் போயிடக்கூடாது. அப்போ ஜோசியர் சொல்றாங்கன்னா உடனே எல்லாரும் என்ன படிச்சு நாமளும் போகலாம் அப்படி கிடையாது.
ஆ,
மாந்தி எங்க இருக்குதோ, எந்த இடத்துல இருக்குதோ, யாருக்கு அதை செய்யணுமோ அவங்க தான் செய்யணும்.
ஜாதகக்காரருக்கு அந்த பாதிப்பு இருக்கிறவங்க தான் போகணும், மற்றவங்க எல்லாம் போகணும்.
ஆமா, அப்ப ஜாதகத்தை வந்து காட்டி பார்த்து அது பிரகாரம் சஜஷன் வாங்கிட்டு போய் செஞ்சா அவங்க கண்டிப்பா அதுல இருந்து வெளியே வரலாம்.
ஐயா, இது திருமணத்துக்கு மட்டும்தான் அவர் தடை பண்ணுவாரா? மற்ற விஷயங்களும் எல்லாத்துலயும்?
எல்லா விஷயத்துக்கும் தடை பண்றாரு. தொழிலுக்கும் பண்றாரு, அப்புறம் வந்து குடும்பத்துக்கும் பண்றாரு, பூர்வீகத்துக்கும் பண்றாரு.
ம்.
எல்லாத்துக்கும் அவருடைய கொடுப்பனையும் இருக்கு, தடுப்பனையும் இருக்கு.
அவரை விட இவர் பவர் ஜாஸ்தி.
பவர் ஜாஸ்தி. மாந்தினாலே ஒரு பயம்தான் எல்லாருக்குமே, மாந்தினாலே ஒரு அச்சம் தான். இது வந்து திருநறையூர், அங்கேயே வந்து சனீஸ்வர பகவான் அவருடைய மனைவி குடும்பத்தோட அங்க சன்னதி வீட்டு இருக்காரு.
ம். அங்கேயும் அந்த பரிகாரம் பண்றாங்க.
அங்கேயே பரிகாரம் பண்றாங்க thirunaraiyur.
திருநகை.
இதனால பயன் அடைவாங்க.
கண்டிப்பா நிச்சயமாக பயன் உண்டு. மக்கள் வந்து mandhi dosham நிவர்த்தி செய்வது நல்லது. அதுல குறிப்பா ஜாதகத்தை பார்த்து யார் யார் செய்யணுமோ அவங்க மட்டும் செஞ்சா மட்டும் போதும். எல்லாரும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. சில பேருக்கு mandhi தோஷமாகி இருக்கும், அப்ப அதை செய்யணும்.
அதுக்கப்புறம் நல்ல பலன்கள் அனுபவிப்பாங்க ஜாதகம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயா வெற்றிபாலன் ஐயா அவர்கள் சனீஸ்வரரின் மகன் மாந்தியை பற்றி விளக்கமாக நமக்கு எடுத்துரைத்தார். இந்த பதிவு நேயர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. வணக்கம். வாழ்க வளமுடன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.